வாகர்த்தௌ விவசம்பிரக்தௌ வாகர்த்தௌ பிரதிபத்தயே ஜகதஹ பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. அருமறை பயனாகிய உருத்திரமதனை வறுமுறை பெரும் பகலும் எல்லியும் வழுவாமே திருமலர்பகுட்டிருந்தவன் அனையவர் சில நாள் ஒருமை வைத்திடம் உமையிடம் மகிழ்ந்தவர் உவந்தார். Pashupati Nayanar recited Rudram. Parameshwara was happy and pleased. 9, 10 ரிக்குகளின் பொருள். நமோ அஸ்து நீலக்ரீவாய சஹஸ்ராக்ஷாய மீடுஷே. முதல் 9வது ரிக்கில் இறைவனுக்கு உயர்ந்த பெயர்களால் வணக்கம் செலுத்துகிறோம். அவரை நீலகண்டர் என்றும் 1000 கண்களை உடையவர் என்றும் நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியவர் என்றும் உமக்கு வணக்கம் என்று வணக்கம் செலுத்திவிட்டு, அவருக்கு மட்டுமல்லாமல் தம்முடைய அடியார்களுக்கும் உங்களுடைய சிவனடியார்களுக்கும் உங்களுடைய அடியார்களுக்கும் சிவனடியார் என்று கூறப்படுகிற தங்களுடைய அடியார் அவர்களுக்கும் சத்வானோகம் அவர்களுக்கும் நாங்கள் வணக்கம் செலுத்துகிறோம். நமோ அஸ்து நீலகிரீவாய. நீலகிரீவாய என்றால் ஊதா நிறமான கழுத்தை உடையவன், நீல கழுத்தை உடையவன், நீலகண்டன். சஹஸ்ராக்ஷாய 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 1000 கண்களை உடையவன். 1000 கண்கள் எப்படி? இந்த அண்ட சராச்சரத்தில் கண்கள் அனைத்து கண்களும் சிவனின் கண்களே. ஏனென்றால் உள்ளிருந்து கண்கள் பலவாக இருந்தாலும் கோடிக்கணக்காக இருந்தாலும் உள்ளிருந்து அந்த கண்கள் மூலமாக பார்க்கக்கூடியது சிவனே. உயிருடன் உடனாயிருந்து இந்த அந்த கரணங்களை ஓட்டுவது, இந்த அந்த கரணங்களை நடத்தல் செய்வது அந்த சிவனே என்பதனால் கண்கள் மூலமாக பார்ப்பவனும் அவனே, ஆயிரக்கணக்கான காதுகள் மூலமாக கேட்பவனும் அவனே என்பதனால் சஹஸ்ராட்சாய. அதற்கப்புறம் என்ன கூறுகிறோம்? மீடுஷே, எங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியவரே, 1000 கண்களை உடைய உருத்திரரே, எங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய நீலகண்டரே, உமக்கு எமது வணக்கம். அடுத்தாற்போல் உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்களுடைய நல்லடியார்கள், சத்வானோகம், நல்லடியார்கள், அடியார்னு வேஷம் போட்டுட்டு இருக்காங்க. அதனால உங்களை மட்டுமல்லாமல் உங்களுடைய நல்லடியார்கள் அனைவரையும் யான் வணங்குகிறேன். அக்கரன் நமக. கரன் என்றால் வணக்கம் செய்கிறேன், செய்கிறேன். அக்கரன் என்றால் செய்கிறேன். என்ன செய்கிறேன்? நமோ அஸ்து, நான் வணக்கம் செய்கிறேன். சுவாமிக்கு எதுக்காக இப்படி நம்ம நல்லா கொஞ்சம் இந்த ரிக்கில் அவரை கொஞ்சம் புகழ்ந்து ஐஸ் வைக்கிறோம்னாக்க அடுத்தாப்புல ஏதோ கேட்க போகிறோம்னு அர்த்தம். அது 10வதுல வருது. என்ன கேட்குறோன்னு பாருங்க. ஒரு சின்னதாக ஒரு 2 பேச்சை விட்டு சொல்லிட்டு புகழ்ந்துட்டு, என்ன அப்பா நீ அழகான நீலகண்டன், உனக்கு 1000 கண்கள், நீ எங்கள் அனைவரையும் மகிழ்ச்சியாக வைத்திருப்பவர், உனக்கு மட்டுமல்லாமல் உன்னை சேர்ந்த அடியவர் கூட்டத்திற்கும் நாங்கள் வணக்கம் செலுத்துகிறோம். அப்போ சாமி யோசிக்கிறார், என்னடா அவன் ரொம்ப ரொம்ப லாங்காக பெரிய பீடிகை போடுறானே, என்ன வரப்போதோன்னு பார்க்குறாரு. அதே மாதிரி கரெக்டாக வருது பாருங்க. அடுத்ததுல என்ன வருது பாப்போம். பிரமுஞ்ச தன்வனஸ்துவமுபயோர் ரார்த்னிர்யோர்ஜ்யாம் யாश्च தே ஹஸ்த இஷவ பராதா பகவோ வப. பகவோ திருப்பி திருப்பி கூப்பிட்றேன், பகவானே எங்களுடைய வேண்டுகோள் என்ன வேண்டுகோள்? உன்னுடைய வில்லில் இரு முனைகளிலும் இருந்தும், உபயம்னாக்க இரண்டு, உபயத்துவ நமஸ்காரம்னாக்க நமக்கு அடுத்தாப்புல இரண்டு நமஸ்காரங்கள் வரும் ஒவ்வொரு லைன்லையும், அது உபயத்துவ நமஸ்காரம்னு சொல்லுவாங்க. ஸோ நமோ நம அப்படின்னு வரும் உபயத்துவம். அது மாதிரி உபயம்னா இங்கே இரண்டு. தங்களுடைய வில்லின் இரண்டு நுனிகளில் இருந்தும் அந்த நாணை கழற்றி விடுவீர்களாக. இவ்வளோ பெரிய போடு போடுறோம் பாருங்க. அப்போ நான் இருந்தால் தானே உங்களுடைய கர்மமாகிய இந்த அம்பை எய்ய முடியும். அதனால் அவருக்கு நல்ல சகசிராட்சாய நீலகண்டாய இது மீடுஷே அடியார்களுக்கு வணக்கம் இதெல்லாம் சொல்லிட்டு சத்வானோகம் தேப்பியோக்கரன் சொல்லிட்டு இப்போ நமக்கு சப்ஜெக்டுக்கு வாங்க, சப்ஜெக்ட் வாங்க இந்த மாதிரி சப்ஜெக்டுக்கு வந்துட்டார். என்ன சப்ஜெக்டு? பிரமுஞ்ச அவிழ்த்து விடுவீர்கள். என்னத்தை அவிழ்த்து விடுவீர்கள்? தன்வனஸ்துவ தங்களுடைய வில்லின் இரண்டு நுனிகளில் இருந்தும் அந்த நானை கழற்றி விடுவீர்கள். பிரமுஞ்ச கழற்றி விடுவீர்கள். ரார்த்நீர் முனைகள், யோர் ஜியாம், ஜியாம்னாக்கா நான். பிரமுஞ்சதன் மனஸ்து உபயோ ரார்த்நீர் யோர் ஜியாம் கழட்டி விடு. டேங்க அப்பா, சரி அது மாத்திரம் இல்லை, இன்னும் என்ன கேட்குறாரு பாருங்க. அப்பா நானை கழட்டினா மாத்திரம் பத்தாது, நீ திருப்பி கழட்டி திருப்பி மாட்டிட்டு அம்பை போட்டு விட்டாலும் விட்டுருவ, உன்னை நம்ப முடியாது, நீ பயங்கரமான ஆள் சிவபெருமான். அதனால நீ இன்னொன்று உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்னடான்னா, கையில் அம்பு வச்சிருக்கையில எங்கள் மேலே போடுறதுக்கு என்னுடைய கர்மமான அன்புகள் எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கமே, அந்த கையில் நாங்கள் செய்து கொடுத்த கர்ம வினைகளாக அம்புகளை அப்பா கொஞ்சம் அப்படி தூக்கி அந்த பக்கம் போட்டுரு. அப்போ என்ன பாருங்க, இந்த எவ்வளவு அறிவு பாருங்க. புல்லுல இருந்து அந்த நானை இரண்டு முனையில இருந்து காட்டுமா, ஒண்ணு கூட கிடையாது. உபயோரார்த்தினி யோஜி. அப்புறம் என்னவா? யாஷ்சதே ஹஸ்த இஷவக, தே ஹஸ்தன்னா தங்களுடைய கையில், யாஷ்ச தே ஹஸ்த, தே ஹஸ்த இஷவ இருக்கக்கூடிய அம்புகளை என்ன செய்யணுமா? பராத்தோ ரொம்ப தூரம் அந்த பக்கமா, பகவோ வப்ப வப்பனாக்கா அந்த பக்கம் வச்சு விட்டுரு. தே ஹஸ்த இஷவக. சாமி கேட்பாரா? முதல் அணுவாக்கத்திலே இந்த வேண்டுகோள் வைக்கிறோமே, பாருங்க அது என்ன நடக்குன்னு அடுத்தாப்புல ருத்ரத்தில் பார்ப்போம். கேட்கல சுவாமி. அதனால அப்புறம் 300 பேர் சொல்லி சாமிக்கு ஐஸ் வைக்கிறோம். அப்புறம் கேட்டுறாரு. 300 பேர் சொன்ன உடனே சாமி கேட்டுறாரு. அதனால அந்த ருத்ர திருஷதிங்கிறது ரொம்ப அருமை. இன்னைக்கு கூட நான் சொன்னேன் ஒரு ஈவினிங் ருத்ர திருஷதி சொல்லி சாமிக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தோம். அருமையான ஒரு 300 பேர்கள் அது. சரி, அந்த இதில் ஜாபால உபநிஷத்துல கேட்பாங்க யஜ்ஞவல்கியர்கிட்ட சிஷ்யர்களெல்லாம், சாமி இந்த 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 பிறப்பு இறப்புலேருந்து என்ன விடுதலைன்னா, அப்பா உனக்கு ஈஸியாக ஒரே ஒரு விடுதலை தான், அதுதான் கட்டாயமாக விடுதலை உனக்கு கொடுக்கும். சிவனின் 300 நாமங்களை, ஸ்ரீ உருத்திரத்தில் வரக்கூடிய 300 நாமங்களை நீ கூறினாயானால் இந்த பிறப்பு இறப்பு என்ற சாகரத்தில் இருந்து, இந்த பிறப்பு இறப்பு என்ற சக்கரத்தின் உழல்படுவதில் இருந்து நீ விடுபடுவாய் அப்படின்னு சொல்லி யஜ்ஞவல்கியர் சொல்றார். அதே மாதிரி சாமியும் நம்ம 300 பேரை சொன்னோடனே சந்தோஷப்பட்டு நமக்கு அனுகிரகம் பண்றார் உத்திரத்தில். அது அப்புறம் பார்ப்போம். ரொம்ப அருமையான இதுங்க. இதெல்லாம் ஒரு நமக்கு கிடைச்ச பொக்கிஷம். இதை வந்து நீங்கள் இந்த ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம், நிச்சயமாக இதை வந்து நீங்கள் வந்து இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. எனக்கு அந்த வேலை இருக்குது, எனக்கு இந்த வேலை இருக்குது, அந்த இது செய்யணும் இது செய்யணும். வாழ்க்கையில் என்றைக்கு உங்களுக்கு வேலை இல்லை. அலையில் என்னைக்கு, கடலில் அலை என்னைக்கு போயிடுறது, நீங்கள் என்னைக்கு போய் குளிக்கிறது? ஏன்னா வாழ்க்கைங்கிறது எப்படியும் போகத்தான் போகுது. இன்றைக்கும் போக போகுது, நாளைக்கும் போக போகுது, நாளை கழிச்சும் போக போகுது. ஆனால் அது எப்படி போச்சுங்கிறது தான் நம்ம கேள்வி. என்ன, பொய்யினை பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலையே அப்படின்னாரு மாணிக்கவாசகர். ஏன்னா நம்ம பொழுது சுருங்கத்தான் போகுது. நீங்கள் என்னைக்கு பிறந்தீங்களோ அன்னைக்கு போட்டாச்சு. 80 வயசு 90 வயசுனாக்க பிறந்த அன்னைக்கு அடுத்த நாள் இருந்து 90 வருடம் -1, அதுக்கு அடுத்த நாள் 90 வருடம் -2, இப்படி 90 80 ஆகும், 70 ஆகும், 50 ஆகும், 60 ஆகும். அது 90 இருந்தால் லக்கியாக இருந்தால் நீங்கள், இல்லை 40 50 60 அப்படின்னு இருந்தால் அது இன்னும் மைனஸ் தான் ஆகுமே ஒழிய பொழுது சுருங்கத்தான் செய்யுமே. பொழுது என்றைக்குமே உங்களுக்கு வாழ்க்கை என்பது நீடிக்காது. பிறந்த அன்னைக்கு இருந்தே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொழுது சுருங்க ஆரம்பித்து விட்டது. ஆனால் நம்ம என்னத்தை பெருக்கிறோம்? பொய்யினை பெருக்கிறோம். பொழுதை சுருக்கிக்கிட்டு பொய்யினை பெருக்கிறோம். அதனால நாள் எப்படியும் பார்த்தா போதும். அதனால அந்த சாக்கு இந்த சாக்குன்னு சொல்லாமல் இதுக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்கி சொல்லுங்கள். இது ஒரு பெரிய பொக்கிஷம். சொன்னீங்கன்னா இதனால ஒரு பலன்கள் எல்லாம் உங்களுக்கு ஸோ அளவிட முடியாது. ஏன்னா உங்கள் நோய் நொடிகள் நீங்கும். ஏன்னா இந்த கர்மம் தானே, நம்ம செய்கிற கர்மம் தானே நமக்கு கஷ்டம். அந்த கர்மத்தெல்லாம் போக்கடின்னு தானே சொல்கிறோம். இதில் வேறு ஒன்றுமே நம்ம கேட்கலப்பா, எனக்கு கர்மம் இந்த அம்புகளை நீ தூக்கி போடுன்னு கேட்குறோம். ஸோ அவர் கேட்குறாரு. நம்ம அவரை 300 பேரில் சொல்லி ருத்ரத்தில் வழிபட்டு சொன்ன உடனே கர்மமெல்லாம் அவ்வளோ எனக்கு நல்ல என்னோட அனுபவத்தில் பல முறை நான் கண்டுள்ளேன். எவ்வளவு பெரிய கஷ்டத்தை இருந்தாலும் இந்த உருத்திரம் சொல்லி ஒரு 45 நாள்கள் பாராயணம் செய்து சாமிக்கு அபிஷேகம் செஞ்சா, இல்லை பாராயணமே பண்ணாலும் மலை போல வந்தாலும் பனி போல போயிருக்குங்க. ஒருத்தர்லாம் அப்படியே டாக்டர்லாம் கைவிட்ட கேஸ், அவர் எடுத்துகிட்டு போங்கன்ட்டாங்க. ஏன்னா ஒரு பெரிய ஆக்சிடென்ட். அவரை ருத்ரன் சொல்லி காப்பாற்றினான், ருத்ர அபிஷேகம் செஞ்சு காப்பாற்றினான். இப்படி பல இது நான் சொல்லலாம் உங்களுக்கு. ஏன்னா நானே ஒரு பெரிய ஒரு ஆக்சிடென்ட்ல இருந்து தப்பிச்சிருக்கேன், ஒரு ஸ்க்ராட்ச் இல்லாமல். ஏன்னா அந்த ருத்ரம் பண்ணினதுனால. ஸோ அதனால் சுவாமி நம்ம அந்த வேண்டுகோள்லாம் வைக்கிறோம், அம்பை தூக்கி போட்டு வில்லில் இருக்க நான் அவுத்து விட்டுன்னு அவர் கேட்குறாரு அதெல்லாம். ஏன்னா அதனால் நீங்கள் சாக்கு போக்கு சொல்லாமல் அதெல்லாம் நிச்சயமாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஓம் சிவாய நம.